போண்டாமணி, பஜாரி பவித்ரா, சோனு பாத்தீங்கன்னா சோம்பிங்கள்ட்ட பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் எல்லாரும் ஏறுங்க, அவங்க 3 பேரும் பில்டிங் மேலதான் இருக்காங்க. எல்லாரும் மேல ஏறுங்க. 3 பேரும் லட்டு மாதிரி கிடைச்சிருக்காங்க. அவங்க கை வேற, காலு வேற, தலை வேற, சும்மா பிரிச்சு பிரிச்சு வச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம். ஆஹா, சொல்லும் போது எச்சி ஊறுதே.
டேய் சோனு, சோமிங்க எல்லாம் நம்மள சாப்பிடறதுக்காக கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான் போச்சு, இன்னைக்கு நம்ம காலி.
டேய், நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம். இனி நம்மள யாராலையும் காப்பாத்த முடியாது. சோம்பிங்க எல்லாம் பில்டிங் கீழ இருந்து மேல கொஞ்சம் கொஞ்சமா ஏறிக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான், நம்ம கதை முடிய போகுது.
காய்ஸ் காய்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். கண்டிப்பா நம்மள காப்பாத்த யாராவது வருவாங்க. அது வரைக்கும் பயப்படாம இருங்க. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்.
சோஃபியா டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கா. அப்போ சோஃபியா வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாரோ நின்றுகிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா சோஃபியாவோட பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. சோஃபியா அவங்க ரெண்டு பேர்த்த பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாகிறா.
ஏ மாற்றவி, ஏ முனியம்மா, உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. சரி சரி, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்கு டீ போட்டு தரேன், சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
சோஃபியா, இப்ப அதுக்கெல்லாம் டைம் இல்ல. உன்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம்.
அதானே பார்த்தேன், அப்ப நீங்க எம்எல் இருக்க பாசத்துல வரல.
ஏய் சோஃபியா, அது மாதிரிலாம் எதுவும் இல்லை சோஃபியா, தப்பா எடுத்துக்காத. ஒரு எமர்ஜென்சி, அதுக்காக தான் உன்னை பார்க்க வந்திருக்கோம்.
ஏய் முனிமா முனிமா, ஜஸ்ட் ஃபார் ஃபன்னடி. சரி சொல்லுங்க, என்ன ஹெல்ப் வேணும்?
நம்ம போண்டாமணி, பஜாரி பவித்ரா, சோனு 3 பேரும் சோமிகள்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. 3 பேரும் சோமிகளுக்கு பயந்து ஒரு பில்டிங் மேல நின்னுகிட்டு இருக்காங்க. எல்லா சோமிகளும் வெறி பிடிச்சி அவங்க 3 பேர் இருக்கிற பில்டிங் மேல ஏறிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மொத்த சோமிகளும் பில்டிங் மேல ஏறி 3 பேத்தையும் கொல்ல போகுதுங்க.
சோஃபியா, நீ தான் எப்படியாவது நம்ம ஃப்ரெண்டுங்களை காப்பாத்தி ஆகணும் சோஃபியா. யார் யாருக்கிட்டே கேட்டோம், யாருமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, போலீஸ்காரங்களை உள்பட. இப்போ அவங்க 3 பேர்த்து உயிரும் உன்னோட கையில தான் சோஃபியா இருக்கு. ப்ளீஸ் சோஃபியா, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன். அவங்க 3 பேத்தையும் நான் காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் என் வீட்டுல வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க.
சோஃபியா கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிங்கம் போலீஸார் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்காக கார்ல போய்கிட்டு இருக்கா. சோஃபியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகுறா. சோஃபியா கார்ல இருந்து கீழே இறங்கி சிங்கம் சார் கிட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா.
சிங்கம் சார், என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க 3 பேரும் சோம்பிங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே உங்க ஃபோர்ஸ் அனுப்பி அவங்க 3 பேத்தையும் காப்பாத்த சொல்லுங்க ப்ளீஸ்.
சோஃபியா, காலையில தான் மொத்த ஃபோர்ஸும் போய் அந்த சிட்டில இருக்க ஒட்டுமொத்த மக்களையும் காப்பாத்தி இப்ப சேஃபான சிட்டில வச்சிருக்கோம். அவங்க 3 பேர் மட்டும் எப்படியோ மிஸ் ஆயிட்டாங்க. ஆஃப்டர் ஆல் அவங்க 3 பேத்துக்காக மட்டும் ஃபோர்ஸ் அனுப்ப முடியாது சோஃபியா, சாரி.
சார், அவங்களும் மனுஷங்க தான், கொஞ்சம் மனசாட்சியோட கொஞ்சம் பேசுங்க.
மறுபடியும் அந்த 3 பேர்த்த காப்பாத்துறதுக்காக போலீஸ் படையை சிட்டிக்குள்ள இறக்கி இருக்கிற சோம்பிங்க எல்லாம் போலீஸ்காரங்களை கடிச்சு போலீஸ்காரங்களுக்கு சோம்பி வைரஸ் பரவி போலீஸ்காரங்க எல்லாம் சோம்பியா மாறி திரும்பவும் இந்த சிட்டிக்கு வந்து மக்கள் எல்லாத்தையும் கடிச்சு மொத்த மக்களுக்கும் சோம்பி வைரஸ் பரவணுமா சோஃபியா? பல்லாயிரம் கோடி மக்கள் உயிர் முக்கியமா இல்ல அந்த 3 பேர்த்தோட உயிர் முக்கியமா? சோஃபியா லிசன், எங்களால எதுவும் பண்ண முடியாது சோஃபியா.
சரி சார், நீங்க வரதில்ல, நானே போய் காப்பாத்தி கூட்டிட்டு வரேன்.
சோஃபியா, சிட்டிக்குள்ள இருந்து யாரும் வெளியே போக கூடாது, வெளியே இருந்தும் சிட்டிக்குள்ள யாரும் வரக்கூடாது, தடை போட்டிருக்கு.
சார் நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, அவங்க 3 பேத்தையும் நான் காப்பாத்தாத தான் போறேன். முடிஞ்சா என்ன தடுத்து பாருங்க.
சோஃபியா, சொன்னா கேளு, தப்பு பண்ற.
சார் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. நான் போயிட்டு திரும்ப அரை மணி நேரத்துல வரலனா உடனே சூப்பர்மேன் பிராங்க்லினுக்கும் ஹல்கு கிட்ட சொல்லிடுங்க. மிச்சத்தை அவனுங்க பாத்துக்குவானுங்க.
சோஃபியா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அங்க இருக்கவங்க யாரு? உன்னோட அப்பா அம்மாவா, உன் கூட பிறந்தவங்களா, இல்ல உன் சொந்தக்காரங்களா?
சார் அதுக்கும் மேல அவங்க என்னுடைய உயிர் நண்பர்கள்.
சோஃபியா கிட்டு கிட்டுன்னு பைக்கு கிட்ட போய் பைக் எடுத்துக்கிட்டு சோம்பிகள் இருக்கிற சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் சோம்பிங்கெல்லாம் வெறி பிடிச்சி பில்டிங் மேல ஏறிக்கிட்டு இருக்கு. பஜாரி பவித்ரா, போண்டாமணி, சோனு பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்தில் நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா சோம்பி இருக்கிற சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா நுழைஞ்சிட்டா. அவங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா சோஃபியா வரத பாத்துடுறாங்க. உடனே சோஃபியா கிட்ட போறதுக்காக பில்டிங்ல இருந்து கீழே இறங்க தயாராகிறாங்க. சோஃபியா அந்த பில்டிங் பேக் சைடு பாத்தீங்கன்னா பைக்ல வந்து ரீச் ஆகுறா. சோஃபியா கிட்டு கிட்டுன்னு இறங்கி சோனு கிட்ட வாரா.
சோஃபியா, உனக்கு எதுவும் ஆகலல?
சோனு இப்ப பேசுறதுக்கு டைம் இல்ல. நீ போண்டாமணியை உன் பைக்ல கூட்டிக்கிட்டு சீக்கிரம் போ. நான் பஜாரி பவித்ராவை கூட்டிக்கிட்டு என் பைக்ல வரேன். என்ன நடந்தாலும் சரி, வழியில மட்டும் பைக்கை எங்கேயுமே நிறுத்திடாத.
Okay Sophia, done.
Sophia பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு பஜாரி பவித்ரா பாத்தீங்கன்னா பைக்கில் கூட்டிக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போயிடுறா. இன்னொரு பக்கம் நம்ம சோனு போண்டாமணியை பைக்கில் கூட்டிக்கிட்டு அவனும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போகிறான். சோஃபியா போற வழியிலெல்லாம் சோம்பிகள் வந்து சோஃபியாவை போக விடாம தடுத்து நிறுத்துதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோனுவையும் பாத்தீங்கன்னா நிறைய சோம்பிகள் பாத்தீங்கன்னா துரத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. சோனுவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சோனு பாத்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு போகிறான். அப்பயும் பாத்தீங்கன்னா வழியில நிறைய சோம்பிகள் பாத்தீங்கன்னா படையெடுத்து நம்ம சோனுவை பாத்தீங்கன்னா விடாம துரத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவையும் பாத்தீங்கன்னா நிறைய சோம்பிகள் பாத்தீங்கன்னா படையெடுத்து துரத்திக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. சோஃபியாவும் சோனும் அந்த சிட்டில இருந்து தப்பிக்கிறதுக்காக எவ்வளவோ போராடுறாங்க. ஆனா அந்த சிட்டில இருக்க ஒட்டுமொத்த சோம்பிகளும் கொஞ்சம் கொஞ்சமா படையெடுத்து வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. சோனை பாத்தீங்கன்னா நிறைய சோம்பிகள் பாத்தீங்கன்னா சுத்தி வளைச்சிருச்சு. சோனு பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவையும் பாத்தீங்கன்னா நிறைய சோம்பிகள் சுத்து போட்டுருச்சு. நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டா. இன்னொரு பக்கம் நம்ம சிங்கம் சார் அரை மணி நேரம் ஆகியும் நம்ம சோஃபியா திரும்ப வராதனால ஹல்க பாத்தீங்கன்னா வர சொல்லியிருக்காரு. ஹல்கு பாத்தீங்கன்னா பஸ் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் சூப்பர்மேன் பிரான்க்ளினையும் பாத்தீங்கன்னா போலீஸ்காரர் வர சொல்லியிருக்காரு. சூப்பர்மேன் பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகுறான். ஹல்கும் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகுறான். ஹல்கு பஸ்ல இருந்து கீழே இறங்கி போலீஸ்கார்ட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான்.
சொல்லுங்க சிங்கம் சார், எதுக்காக எங்க ரெண்டு பத்தியும் வர சொல்லியிருந்தீங்க?
ஹல்கு, சூப்பர்மேன், பிராங்க்லின், நான் எவ்வளவு சொல்லியும் சோஃபியா கேட்காம அந்த சோம்பிகள் இருக்கிற சிட்டிக்குள்ள அவளோட ஃப்ரெண்ட்ஸுகளை காப்பாத்த போய் அங்க போய் மாட்டிக்கிட்டா. அரை மணி நேரத்துல வரேன்னு சொல்லிட்டு போன சோஃபியா இன்னும் இங்க வந்து சேரல. Something wrong. அநேகமா அவ சோம்பிகள்கிட்ட மாட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
யோ, உனக்கு ஏதோ அறிவு இருக்கா? அவளை எதுக்கு தனியா போக விட்ட?
ஐயோ ஹல்கு, நான் எவ்வளவு சொல்லி அவ கேட்க மாட்டேன்ட்டா.
இன்னொரு பக்கம் நம்ம சோனு பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துட்டு போக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா வழியில நிறைய சோம்பிகள் வந்தபடியே தான் இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவையும் பார்த்தீங்கன்னா சோம்பிகள் போகவே விட மாட்டேங்குது. சோம்பியை நல்லா மாட்டிக்கிட்டா.
ஹல்கு, நம்ம வெயிட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் சோஃபியா உயிருக்கு ஆபத்து. நம்ம எப்படியாவது சோஃபியாவை காப்பாத்தி ஆகணும்.
ஹல்க்கு பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டு ஸ்பேஸ் ஷிப்புக்குள்ள ஏறி ஸ்பேஸ் ஷிப்பை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா அந்த சோம்பிகள் இருக்கிற சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சூப்பர்மேன் பிராங்க்லின் பறந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சோம்பிகள் இருக்கிற சிட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கான். நம்ம ஹல்கும் சூப்பர்மேன் பிராங்க்லினும் சீக்கிரமா சோம்பி சிட்டிக்கு போய் போண்டாமணி, பஜாரி பவித்ரா, சோனு, சோஃபியாவையும் காப்பாற்றணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஸ்பீடு 100 அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க.